3 years back நான் அமெரிக்கா போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதாவே இல்லை, நான் இங்கே எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். ஏன் பையன் அவர் ஆசைப்பட்டாரு, அப்பா வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நீங்கள் செஞ்சிருக்கீங்க. நான் ஒரு மகனாக உங்கள்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், ஒரு தந்தைக்காக நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், எனக்காக நீங்கள் வெளிநாட்டில் போய் அமெரிக்காவில் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னார். அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இல்லை சிலம்பு, எதா இருந்தாலும் நான் இங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆனால் கூட என் தாய் மண்ணில் தான் எதாக இருந்தாலும் இருக்கணும்னு. என் பையன் இல்லை இல்லை நீ அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு. அமெரிக்காவில் போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தது என் வாழ்க்கையில் இறைவன் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணிட்டான், எனக்குள்ள ஒரு பெரிய சேஞ்சை கொடுத்துட்டான். நான் மாறிட்டேன். நான் இப்போ இந்த கேள்வி கேட்குறேன், நான் மாறிட்டேன். நான் இப்போ மேக்சிமம் அனாவசியமாக எதுக்கும் போகக்கூடாது வம்பு, எல்லாருக்கிட்டையுமே காட்டணும் அன்பு, எனக்குள்ள வந்துடணும் அந்த மாதிரி ஒரு பண்பு. இதான் எனக்குள்ள எனக்கு ஏற்பட்ட மாற்றம். இவ்வளோ நேரம் நல்லா அமைதியாக இருந்தேன், இப்போ மட்டும் இந்த இது பண்ண ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சொல்லி அனுப்பிச்சாங்க, நீங்கள் எமோஷ்னலாக ஆகாதீங்க.